ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா SAC அவர்கள் வந்து ஒரு ஈவெண்ட்டில் வந்து அட்டன் பண்ணியிருக்காரு. அதில் வந்து அவர் தெரிக்க பேசியிருக்காரு. அது வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, வைரல் ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு வந்து அவர் வேறு லெவலில் பேசியிருக்காரு. அதில் அவர் முக்கியமாக பேசினது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா நான் எந்த பார்ட்டிலையுமே இல்லை, எந்த கட்சியிலையுமே கிடையாது. நான் ஆனால் இப்போ வந்து தாவேக்காவை சேர்ந்தவன். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய பேர் நிறைய தலைவர்களை சந்திச்சிருக்கேன், அவங்கள நேராக பேசியிருக்கேன். ஆனால் இப்போ நான் வந்து தவெக கட்சியை சேர்ந்தவன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக எதுக்கு பயப்படணும், என்னத்துக்காக பயப்படணும், வாழ்க்கையும் அதுக்கப்புறம் இறப்பும் அப்படிங்கிறது ஒரு தடவை தான். ஸோ இதுக்கு நடுவில் வந்து நம்ம எதுக்காக பயப்படணும், என்னத்துக்காக பயப்படணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கு இடர்பட்ட நடுவில் வந்து அப்படி வாழ்ந்துட்டு போயிடணும், என்னத்துக்காக பயப்படணும், தினம் தினம் ஏன் பயப்படணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என் ரத்தம் என்னோட ஜீன் தான் வந்து வந்திருக்குது அப்படிங்கிறதையும் தளபதியை குறிப்பிட்டும் பேசியிருந்தார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரங்கமே அதிர்ந்தது. SAC அவர்கள் இப்படி ஃபயராக பேசியிருக்காரு, வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்கான்னு தான் சொல்லணும். ஸோ அதுவும் முக்கியமாக பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா என் பிளட்டு தான் அப்படிங்கும்போது கரகோஷங்கள் வந்து பயங்கரமாகவே எழுப்பப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு அவர் பேசும்போது. ஸோ தளபதி அவர்கள் வந்து இப்போ வந்து தளராமல் இருக்கிறதுக்கும் அதுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக வந்து இந்த பேச்சை வந்து SAC அவர்கள் பேசியிருக்காரு. நிறைய இடத்துலையும் பேட்டிகளையும் பார்க்கும்போது SAC அவர்கள் செமையாக பேசுகிறாரு, வேறு லெவலில் பேசுகிறாரு அப்படிங்கிறது தான் உண்மையாக குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக வந்து இப்போ தளபதி அவர்கள் வந்து மக்களை வந்து சந்திப்பார், எந்த வித கருத்தும் என்று சட்டப்படி வந்து சந்திக்கணும் அப்படிங்கிற முடிவு பண்ணியிருக்காரு. அதற்காக தான் தாமதம் ஆகிட்டு இருக்குது. ஸோ சட்டப்படி கண்டிப்பாக அனுமதி பெற்று மக்களை சந்திப்பார். இனி வரும் காலங்களும் தளபதியோட கேம்பெயின் இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. ஸோ தவெக சார்பாக இன்னொரு செய்தி பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி கொண்டாட வேணாம் அப்படிங்கிற மாதிரி தலைமை வந்து அறிவிச்சிருக்கதாக சொல்லப்படுது. ஸோ கரூர் நம்மளோட உறவுகளை வந்து இழந்திருக்கும், அதுக்கு சார்பாக வந்து தீபாவளி கொண்டாட்டம் இல்லை அப்படிங்கிறது தலைமை வந்து அறிவிச்சிருக்குது. நல்லதே நடக்கும், கான்ஃபிடண்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.